கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பாடல் பிறந்த வரலாறு. நம்முடைய சிலுவை தியானத்தில் இந்த லெந்து காலங்களில் நம்ம இருக்கிறோம். எவ்வளோ வைராக்கியமாக ஆண்டவருக்காக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம இந்த லெந்து காலங்களிலும் நம்முடைய பாவங்கள், நமக்கு மாம்சத்தில் காணப்படுற எல்லா காரியங்களையும் நம்ம ஆண்டவருக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருக்கும்போது ஆண்டவர் நம்ம எல்லா காரியத்தையும் பார்த்து நம்மளை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நம்மளோட முக்கியமான பணி ஆத்மா பணி பண்ணணும். ஆத்மாவை அறுவடை செய்யணும். அநேக ஆத்மாக்களை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு நேராக கொண்டு வரணும். கிறிஸ்தவங்கள் மேலே ஒவ்வொருவர் மேலேயும் விழுந்த கடமை. ஆனாலும் இன்னைக்கு காலகட்டங்களில் கிறிஸ்தவங்க பார்த்திங்கன்னா பாவங்களை தண்ணீர் போல் பருகிட்டு இருக்காங்க சில பேர். ஆனால் ஆண்டவர் எல்லாத்தையும் அவரோட பிள்ளைகளாக பார்க்குறாரு. எல்லாருக்காகவும் தான் அவர் ரத்தம் சிந்தி தன்னுடைய ஜீவனையே கொடுத்துருக்கிறாரு இந்த பாவத்துக்காக. பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டோங்கிற ஒரு நிச்சயத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும். அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வருகையும் நமக்காக தாமதிச்சுட்டு இருக்கிறார். ஒவ்வொருவரும் நம்ம அந்த ஆண்டவரோட தாமதத்தை, இந்த கிருபையின் காலத்தையும் நம்ம பயன்படுத்தணும். இந்த காரியங்களை உங்கள் இடத்துல சொல்கிறேன். அந்த பாடலோட காரியங்களை உங்கள் இடத்துல சொல்கிறேன். இந்த பாடலை நான் படிக்கிறேன். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே. முன்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய தேசத்தில் வடகிழக்கு மாநிலத்தில் ஒரு ஆதிவாசி ஒருத்தரால் படிக்கப்பட்ட பாடல். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தேசத்துலேயும் ஜெர்மன் தேசத்துலேயும் ஒரு ஆண்டோட பிள்ளைங்க இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வேல்ஸுங்கிற தேசத்தில் ஒரு மாபெரும் எழுப்புதல் வந்துச்சு. அப்போது இந்த எழுப்புதல் மூலமாக இந்த இங்கிலாந்து தேசத்துலேயும் ஒரு மிஷினரிகள் எழும்பி நம்ம இந்திய தேசத்தில் இந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு வந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அஸ்ஸாம்ங்கிற மாநிலம் தான் இருந்தது. பிறகு நிறைய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு இப்போதைக்கு. இது 150 வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆதிவாசி மத்தியில் ஆண்டவரோட அன்பை சொல்லணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்லி மிஷினரிகள் வந்தாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆதிவாசிகள் மிக பயங்கரமாக காட்டு மிராண்டித்தனமாக இருந்தாங்க. அதாவது அவங்களோட பாரம்பரியம் எப்படின்னா, யார் அநேக தலைகளை வைத்திருக்காங்களோ, மனித தலைகளை அநேகர் யார் வைத்திருக்காங்களோ அவங்க தான் சிறந்த ஆண்மகன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வழக்கம் இருந்துச்சு. அப்போ எவ்வளோ பயங்கரமாக இருப்பாங்க. அவங்க மத்தியில் போய் ஆண்டவரை பற்றி தைரியமாக அறிவித்தாங்க. அந்த இடத்துல அறிவிக்கும் போது ஒரு குடும்பம் மட்டும் இயேசுவை அறிஞ்சு ரட்சிக்கப்பட்டாங்க. அதை பார்த்த மற்ற ஆதிவாசிகளும் ஒருத்தராக ரட்சிக்கப்பட இந்த மாதிரி காரியங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த அந்த கிராமத்து தலைவன் அந்த முதலாவது ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தை ஒரு மக்கள் எல்லாரையும் கூடி வர செய்து அவங்கள அந்த இடத்துல பொதுவான இடத்துல நிறுத்தி இயேசுவை நீ மறுதளிக்கணும் அப்படின்னு அந்த தலைவர் சொல்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் 2 பிள்ளைங்க, மனைவி, அவர் அந்த ஆதிவாசி, உங்கள் குடும்பம் நிற்கிது. நீ இயேசுவை மறுதளிக்கலைன்னா உன்னுடைய பிள்ளையை நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்பு அவங்கள்ட்ட வந்து எப்போவுமே அவங்க அந்த அம்பு தான் அவங்களுக்கு ஆயுதம். அந்த அம்பில் பார்த்தீங்கன்னா விஷத்தை தடவி ரெடியாக ஒருத்தர் ரெடியாக வச்சுருக்கிறார். அப்போ தான் அவர் இந்த பாட்டை படிக்கிறார். இயேசுவின் பின்னே போக துணிந்தே பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், இயேசுவின் பின்னால் நான் போகிறேன், இனிமேல் எது குறித்து நான் பின்னால் பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கிற அந்த பாட்டை அவர் படிக்கிறார். படித்த உடனே 2 குழந்தைகளையும் அம்பை வச்சு எய்து கொலை பண்ணிடுறாங்க. திரும்பியும் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ இப்போ ஆண்டவர் மறுதளிச்சுன்னா உன்னோட மனைவியும் நீனும் உயிரோடு இருப்பீங்க அப்படின்னு அந்த தலைவன் சொல்கிறான். அப்போ சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். இந்த பாடல் படிக்கும்போது மனைவியும் அம்பை வச்சு கொலை பண்ணிடுறாங்க, அவரையும் கொலை பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் அந்த தலைவன் எல்லாம் சம்பவம்லாம் முடிஞ்சிடுது. தலைவன் போய் படுக்கிறான். இரவு நேரத்தில் அவனால் தூங்கவே முடியல. 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்த இயேசுவை இவ்வளோ வைராக்கியமாக இவங்க இருந்து தன்னுடைய உயிரை கொடுத்துருக்காங்களா, அப்படி என்ன அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆவியானவர் அவனோட பேசி அவன் வந்து ஒரு ஆண்டவரை அறிஞ்சு ரட்சிக்கப்பட்டுறான். அப்புறம் அவன் ரட்சிக்கப்பட்டவொடனே அந்த கிராமம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டுறது. இப்படி உருவானது தான் இந்த நாகாலாந்து தேசம், நாகாலாந்து மாநிலம், மிஸ்ராம், இந்த மாதிரி அந்த வடகிழக்கு மாநிலங்கள் எவ்வளோ பெரிய ஒரு எழுப்புதலை அந்த காலங்களில் செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா. வைராக்கியமாக இயேசுக்காக ரத்த சாட்சியாக மரிச்சிருக்காங்க. நாம் இந்த ஆண்டவருக்காக எதை செய்கிறோம்? இயேசு நமக்காக ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் சிலுவையில் சிந்தினார். நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நம்முடைய எல்லா அக்கிரமங்களையும் பாவங்களையும் அவரே சுமந்து தீர்த்தார். நம்ம ஆண்டவர் எவ்வளோ அறிஞ்சிருக்கிறோம். நம்மளும் அறியாமையில இருந்தவங்க தான். நமக்கும் மிஷினரிகள் வந்து தான் ஆண்டவர் பற்றி சொன்னாங்க. நம்ம எவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த பாடல் வந்து இப்போ எவ்வளோ ஒரு அந்த பாடலோட வரலாறு பார்க்கும்பொழுது எவ்வளவு வைராக்கியமாக, எவ்வளவு ஒரு தியாகத்தோடு அந்த பாடல் இருக்குது இப்போ நாம் பார்க்குறோம். இதனால் அவங்க கிறிஸ்தவர்கள் எல்லாரும் உணர்ந்து கொள்ளணும், ஆண்டவருக்குள்ள அதிகமாக கிட்டி சேரணும். இதை கேட்குற ஒவ்வொருத்தரும் ஆண்டவருக்குள்ள இன்னும் நம்ம அனலாக நம்மளுக்குள்ள அனல் மூட்டிக்கிடணும். நம்ம இதை ஆண்டவரை பற்றி நம்ம தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் உணர்வுள்ளவர்களாக மாறணும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார் நம்ம எல்லாரையும். God bless you.